பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி கிழக்கு மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வடக்கு ஒன்றியம் அம்மாபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பாட்டாளி சொந்தங்களாகிய நாங்கள் எடுத்துக்கொள்ளும் உறுதிமொழி: வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆசி பெற்ற சின்னமான மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வீடு வீடாக, வீடு வீடாக ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை தேடித் தருவோம் என களப்பணியாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் உறுதியளிக்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னியருக்கும் இந்த காணொளி மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஊரில் இருக்கிற வன்னியர்களும் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு நம்ம பலமுறை பல காணொளிகளில் சொல்லியிருக்கோம். குறைந்தபட்ச வன்னியர்களுடைய நலனை பற்றி பேசுகிற ஒரு கட்சியாக எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருந்துட்டு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தருமபுரி மாவட்ட பாப்பிரெட்டிப்பட்டி வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் அம்மாபாளையம் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு கிராமத்துக்கு போய் கிராம சபை கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த ஊரில் இருக்கிற எல்லா வன்னியர்களையும் கூப்பிட்டு கண்டிப்பாக நாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு போடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வீடாக சென்று மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு சேகரிப்போம் அப்படின்ற உறுதிமொழியையும் அந்த ஊர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நாம் பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளோ நெகிழ்வாக இருக்குது. இது போல பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வர தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய வாக்கு வங்கியை கண்டிப்பாக பெற்றே தீரும். ஆனால் பொறுப்பாளர்கள் சரியான முறையில் இந்த காலகட்டத்தில் போய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாமகவுடைய சாதனைகள், அவர்கள் வன்னியர் குல சத்திரிய சமூகத்துக்கு செஞ்சிட்டு இருக்க நன்மைகள் அப்படின்னு பலவிதமாக எடுத்து சொல்லி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை கண்டிப்பாக பொறுப்பாளர்கள் செய்யணும். அந்த வேலையை தருமபுரி மாவட்ட வன்னியர்கள் வந்து மிக பெருசாக கையில் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த பொறுப்பாளர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்மளுடைய சேனல் சார்பாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற வன்னியர்களும் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரவு செய்யுங்க. நீங்கள் ஆதரிச்சாதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையாக இருக்கிற இளைய தலைமுறைக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு அப்படின்றது உறுதியாக பெற்று நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய பலம் பொருந்திய ஒரு கட்சியாக மாறணும். அதற்கான எல்லா விஷயங்களும் நம்மளுடைய வாக்குகளில் தான் இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களும் மறந்துடாதீங்க. இடஒதுக்கீடு அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய எழுச்சிக்கு, மிகப்பெரிய அதிகாரத்துக்கு தேவை. அதை வன்னியர்கள் மறந்துட வேண்டாம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.